ஹைடிஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம Chennai அழகியில் இலவச வகுப்புகள் எப்பயுமே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்ஸும் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த 2025 நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் கோர்ஸை நம்ம தனியாக எடுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன் கோர்ஸோடைய மேக்கப் ஆர்டிஸ்ட், மெஹந்தி ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்தது. லாஸ்ட் இயர் மெஹந்தி ஆர்டிஸ்ட் மட்டும் தனியாக பிரித்தோம். இந்த 2025 மேக்கப் ஆர்டிஸ்ட் மட்டுமே தனியாக பிரிச்சிருக்கோம். பிப்ரவரி மாதத்துலேருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் பேட்ச், மேக்கப் ஆர்டிஸ்டுக்கான ஃபர்ஸ்ட் பேட்ச். அவங்களுக்காக, அதாவது வருஷம் வருஷம் நம்ம சில விஷயங்கள் அப்டேட் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி அப்டேட் பண்ணும்போது இந்த வருஷம் மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்காகவே நம்ம தனியாக ஒரு புக்கு அனௌன்ஸ் பண்ணோம். இந்த புக்கை வந்து நிறைய ஸ்டூடெண்ட் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, எனக்கு வேணும் மேம், நான் போன வருஷம் முடிச்சுட்டேன், அப்போ எனக்கு இல்லையா அப்படிலாம் கேட்குறீங்க. நீங்கள் முடிச்சது எல்லாமே பியூட்டிஷியன் கோர்ஸ், அதாவது பேசிக் அட்வான்ஸ் மேக்கப் எல்லாமே முடிச்சிங்க. ஒவ்வொரு வருஷமும் அப்டேட் ஆகுது இல்லையா? அப்டேட் ஆகும்போது அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லைன்னா அந்த இடத்துலயே தான் நம்ம நிற்போம், அடுத்த இடத்துக்கு போக முடியாது. அதனால நீங்கள் ஏற்கனவே முடிச்சவங்களுக்கும் இந்த நோட்ஸ் உண்டு. ஏன்னா இந்த நோட்ஸை வந்து நாங்கள் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஒழிய யாருக்குமே விற்கல. ஆனால் சொல்கிறாங்க சில பேர், நான் அமௌண்ட் போடுறேன் மேம், எவ்வளோன்னு சொல்லுங்க, எனக்கு இந்த புக்கை கொடுங்க அப்படின்றாங்க. ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாருமே ஆகாயத்துலேருந்து குதிச்சு அவங்களே கற்றுக்கிட்டு அவங்களேலாம் வெளியே சொல்லி தர கிடையாது. எல்லாருமே ஒருத்தவங்க ஒரு இடத்துல இருந்து கற்றுக்கிட்டு தான் இன்னொரு இடத்துல சொல்லி தராங்க, சரிங்களா? அது போல் இன்னைக்கு நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடியது வந்து கூகுள். கூகுளில் நீங்கள் எதை தேடினாலும் அதுக்கான பதில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஐலாஷ்னு தேடுறீங்களா, அதுக்கான பதில் இருக்குது. ஐ ஷேடோன்னு தேடுறீங்களா, அதுக்கான பதில் இருக்குது. ஃபவுண்டேஷனா, ப்ரைமரா, எதை தேடினாலும் அதுக்கான பதில் இருக்குது. ஆனால் அதை தேடி கண்டுபிடிச்சி படித்து அப்டேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் சொல்லி தரும்போது தான் அவங்க ஒரு பெஸ்ட் டீச்சராக இருக்காங்க இல்லையா? அதான் ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, படித்த டீச்சர் வேண்டாம், எனக்கு தினம் தினம் படிக்கிற டீச்சர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் கூட டைலாக் சொல்லியிருப்பாங்க. அது போல் தினம் தினம் சில விஷயங்களை நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் சார்பாக உங்களுடைய சப்ஜெக்ட் என்னவோ அந்த சப்ஜெக்ட் சம்பந்தமாக நிறையவே நெட்ஒர்க்கில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் கிடைக்கிது. அதாவது சோஷியல் மீடியான்றது சில தவறான விஷயங்கள் இருக்கும், அதுக்காக நம்ம பயன்படுத்திக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம தேடி படிக்கலாம். இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இந்த புக் அப்படின்றது நாங்கள் ஃப்ரீயாக தான் கொடுக்குறோன்றது எங்களுடைய சின்ன உழைப்பு தான். ஆனால் மற்றபடி இதுலேருந்து எடுத்திருக்கக்கூடிய விஷயங்கள் நானும் ஒரு இடத்துல கற்றுக்கிட்ட விஷயங்கள், நான் ப்ராக்டிஸ் பண்ணி என் அனுபவம் மூலியமாக கிடைச்சிருக்க விஷயங்கள், கூகுளில் சர்ச் பண்ண விஷயங்கள், இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒரு மேக்கப் ஒரு விஷயம். இது நான் தான் உருவாக்கியிருக்கேன் அப்படின்னும் போது இது என்னுடைய புக்கு தான் இல்லையா? நீயா சொந்தமாக எழுதுனியா, நீயா காப்பி பண்ணியா, இந்த கேள்வியெல்லாம் இது தேவையில்லாத விஷயம். ஏன்னா நானாக சொந்தமாக தான் தயார் பண்ணியிருக்கேன், இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? இதில் ஒவ்வொரு விஷயமும் தேடி தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும்ல. ஒரு டீச்சர்ன்றவங்க என்ன தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு அம்மா கிட்ட இருந்து தான் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, சில விஷயங்கள் கற்றுப்பாங்க. அப்பா கிட்ட இருந்து சில விஷயங்கள் கற்றுப்பாங்க, டீச்சர் கிட்ட இருந்து சில விஷயங்கள் கற்றுப்பாங்க. அப்போ வெளியில நடக்கக்கூடிய கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கூட சில விஷயங்கள் கற்றுப்பாங்க. கூட சுயமாக திங்க் பண்ணுற விஷயங்களும் கொஞ்சம் இருக்குது. இப்போ நமக்கு இப்போ ஒரு கால்குலேஷன் கொடுக்குறாங்க, 5 அப்படின்னு எடுத்துக்கலாம். 5னா 3 + 2 5 அப்படின்னு டீச்சர் சொல்லி தராங்க அப்படின்னா கொஞ்சம் சுயமாக நம்ம யோசிக்கும் போது என்ன பண்ணுவோம், 1 1 + 1 + 1 + 1 + 1 அப்படின்னும் போது 5 அப்படின்னு வருது. இது வந்து நம்ம சுயமாக திங்க் பண்ணி 5ன்னு கொடுக்குறோம். இது ஒரு கணக்கு. ஒரு கணக்கு வாத்தியார் கணக்கு அதை காப்பி பண்ணியே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த காப்பி பண்ணது சில விஷயங்கள் இருக்கும், சுயமாக யோசிச்சது சில விஷயங்கள் இருக்கும். அது போல தான் இந்த புக்கில் எங்களுடைய சில விஷயங்களும் நம்ம கூகுள்லேருந்து எடுத்து இருக்கக்கூடிய சில விஷயங்களும் இருக்குது. இது இதில் மட்டும் கிடையாது. Makeup artist, mehandi artist, beautician எல்லாருக்குமே இந்த புக்கு வந்து ஃப்ரீயாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம், நம்ம ஃப்ரீ கோர்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அப்போ புக்கை நாங்கள் கொரியர் பண்ணுறது தான் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா டிப்ளமோ எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு. இப்போ எனக்கு உடனடியாக வேணும் அப்படின்னா நம்ம ஃப்ரீ கோர்ஸில் கிடைக்கும். ஏன் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறேன்னா, ஃப்ரீ கோர்ஸில் நீங்கள் 3 மந்த் கோர்ஸை என்கிட்ட ஜாயின் பண்ணி படிக்கிறீங்க அப்படின் போது அந்த 3 மந்த் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நாங்கள் சொல்லி தருவோம். உங்களுடைய அவசரத்துக்கு அந்த புக்கை நம்ம பிடிஎஃபாக எடுத்த உடனே அனுப்பிட முடியாது. அனுப்பிட்டா என்ன பண்ணுவீங்க? அதை வாங்கி பிரிண்ட் போட்டு எடுத்து உள்ளார வச்சுப்பீங்க, அவ்வளோதான் செய்வீங்க. அதை படிக்கவும் மாட்டீங்க, ப்ராக்டிஸ் பண்ணவும் மாட்டீங்க. அது என்ன விஷயன்றது கூட உங்களுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வீக்லி ஒரு பார்ட் அப்படின்னு நாங்கள் அனுப்பும்போது என்ன ஆகும்னா, அதை மட்டுமே நீங்கள் திரும்ப திரும்ப படித்து அதை மைண்டில் ஏற்றுப்பீங்க. அதனால அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களால் போக முடியும். இதுதான் ரூல்ஸு. நீங்கள் ஃப்ரீ கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாகவே நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். ஒருவேளை நான் டிப்ளமோ எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் டிப்ளமோ கோர்ஸை 3 மாதம் ஃப்ரீ கோர்ஸில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கோர்ஸுக்கான ஃபீஸ் எல்லாம் நாங்கள் வாங்க கிடையாது. எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அறிவிச்சிருப்போம். அந்த எக்ஸாம் ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். அதுக்கு இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது கூட, அதாவது இந்த 2025 ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன். அப்டேட்டுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஏன் போன டைம் சொல்லலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். போன டைம் எங்களுக்கு அந்த அப்டேட் இல்லை, இந்த வருஷம் இந்த அப்டேட் இருக்குது, இதை பயன்படுத்திக்கோங்க. அப்போ போன டைம் முடிச்சவங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கான வாய்ப்பும் இருக்குது. மே மாதம் புதிய பேட்ச் திரும்பி ஸ்டார்ட் ஆகும். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் மெகந்தி ஆர்டிஸ்டா, பியூட்டிஷியன்ஸா, இல்லை மேக்கப் ஆர்டிஸ்டா எந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த கோர்ஸுக்கான புக்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு அனுப்புவோம். அதை சேவ் பண்ணிக்கலாம். 30 நாள் 40 நாள் கழிச்சு உங்களுக்கு ஃபுல் புக்குமே உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பிரிண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் புக்கு காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஏன் இதை காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னு திங்க் பண்ணுறீங்க? என்னுடைய ஸ்டூடெண்ட்டே நிறைய பேர் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணுன்ற மாதிரி நினைக்கிறீங்க. நாங்கள் இந்த புக்கை காசுக்கு விற்க கிடையாது. இதை நாங்கள் கொஞ்சம் அதை கிரேட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் சில விஷயங்கள் கற்றுக்கிட்டதையும் மற்றதையும் கிரேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க ஆசைப்படுறோம். இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இந்த புக்கை பார்த்துடலாம். இப்போ இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான நேம் நாங்கள் அழகின் ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம் கொடுத்துருக்கோம். இது வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கான ஸ்பெஷல் புக்கு. இது இல்லாமல் பியூட்டிஷியனுக்கான புக்கு, மெகந்தி ஆர்டிஸ்ட்டுக்கான புக்ஸும் இருக்குது உங்களுக்கு. நான் உங்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்டில் மட்டும் என்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எங்கள் சென்னையில் எந்த ஒளிவு மறைவுமே எங்ககிட்ட கிடையாது. எல்லா விஷயங்களுமே எதுக்காக உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல கற்றுக்குறீங்க, அப்டேட் ஆகாமல் அப்படியே இருக்கீங்க. உங்களை அப்டேட் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கம் மட்டும்தான் எங்களுடைய. இதில் பணம் சம்பாதிக்கிறதோ, இதை நாங்கள் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்காக கொடுக்குறது அப்படின்னு நினைக்கிறதோ அது தவறான விஷயமா இருக்கும். ஏன்னா இது உங்களை அப்டேட் பண்ணுறதுக்காக ஒரே ஒரு விஷயம் தான். இப்போ இந்த மேக்கப் பார்ட்டில் ஒன்றில் என்ன கொடுத்துருக்கோம்னா, மேக்கப் எப்படி உருவானது அதுக்கான ஹிஸ்ட்ரி இதெல்லாமே நான் இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நம்ம மேக்கப்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்கோம். செகண்ட் பார்ட்டில் உங்களுக்கான ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஃபுல் நாலேஜ் கொடுத்துருக்கோம். தேர்ட் பார்ட்டில் உங்களுக்கு கலர் தியரி, கலர் வீல் பார்த்தீங்கன்னா ஃபுல் விஷயங்களை கொடுத்துருக்கோம். பிரைமரி கலர்னா என்ன, செகண்டரி கலரு, தேர்ட் கலர், இது எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்கும். ஸ்கின்னை எப்படி அனலைஸ் பண்ணி உங்களுக்கு மேக்கப் போடணும் அப்படின்றது ஸ்கின் பார்த்தீங்கன்னா நாலேஜ் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து ஃபவுண்டேஷன்ஸ் பற்றியும் ஐ ஷேடோஸ் பற்றியும் மஸ்காரா ஐலைனர்ஸ் பற்றியும் அடுத்தடுத்த டாப்பிக்கில் வரும். ஃபவுண்டேஷனை நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணணும், அதுக்கான காம்பேக்ட் டிரான்ஸ்லேஷன் பவுடர்லாம் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்றது இந்த லெசன்ஸில் வரும். அதுக்கப்புறம் மஸ்காரா, அதாவது ஐ லேஷஸ் பற்றியும் உங்களுக்கு ஃபுல் நாலேஜ் இருக்கும். ஐ லேஷஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் உங்கள் ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்க முடியும். அப்புறம் ப்ரஷ் நாலேஜ். அடுத்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் டோனை எப்படி தெரிஞ்சுட்டு எப்படி நம்ம ஃபவுண்டேஷன் கொடுக்கணும் அப்படின்றது. அதுக்கு அடுத்தது கான்டோரிங்கும் கரெக்டரும் நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்றதும், அப்புறம் லிப் கலர்ஸ் எப்படி செலக்ட் பண்ணணும், எப்படி லைன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள், கன்சீல் எப்படி பண்ணணும், கன்சீல் வந்து ஸ்கின் டோன் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாதான் அதுக்கான ஃபவுண்டேஷன்ஸை நம்ம செலக்ட் பண்ணி போட முடியும். அதுக்கு அடுத்த பார்ட்டில் லிப்புக்கு எந்த மாதிரி கன்சீல் பண்ணணும், நம்ம நோஸ்க்கு எந்த மாதிரி கன்சீல் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் ஐப்ரோஸில் எப்படி நம்ம கன்சீல் பண்ணணும் அந்த மாதிரியான விஷயங்கள் இதில் கொடுத்துருக்கு. ஐ ஷேடோஸ் பற்றி எப்படி ஐ ஷேடோ நம்ம கொடுத்தா நல்லா இருக்கும், எந்த மாதிரி ஐலாம் இருக்கும் அப்படின்றதும், கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் நாலேஜ், ஐ ஷேடோவுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் கொடுக்கணும், இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் மேக்கப் எந்த மாதிரியான மேக்கப்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாமே நாங்கள் போட்ட மேக்கப்ஸோடைய ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே. காடஸ் மேக்கப்பு, அப்புறம் இந்த மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு எந்த மாதிரியான மேக்கப் கொடுக்கணும் அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் இதில் இருக்கும். அந்த ஃபோட்டோஸ் பார்த்து நீங்களே கிரியேட் பண்ணலாம் மேக்கப்பை, சரிங்களா? மேக்கப்போடைய types, different type of makeup, அதனுடைய நேம்ஸ் இதில் இருக்கும். மேக்கப் எப்படி போடணும் அப்படின்றது உங்களுக்கு யூடியூப் சேனலில் கொடுத்துருப்போம், அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு மேக்கப் என்னென்ன மாதிரி இருக்கும் அதுக்கான ப்ராடக்ட் நாலேஜை தான் நம்ம இந்த மேக்கப் புக்கில் கொடுத்துருக்கோம். மேக்கப்பை வந்து நம்ம மாற்றி மாற்றி கூட செய்யலாம், ஆனால் அந்த மேக்கப்புக்கான இதை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஐ லைனர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் தியரி, ஐ லைனர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் தியரி கொடுத்துருக்கோம். அதில் காஜல், ஐ லைனர் இது எல்லாமே வரும். மஸ்காராவும் இதில் இன்க்ளூட் ஆகும். அடுத்தது லேஷஸ் பார்த்தீங்கன்னா நாலேஜ் ஏற்கனவே அந்த ஃபர்ஸ்ட்லையும் லைனர் பற்றி கொடுக்கும்போதும் லேஷஸ் கொடுத்துருக்கு. அப்புறம் லேஷஸ்க்குன்னே செப்பரேட்டாக உங்களுக்கு எந்த மாதிரி லேஷஸ் எந்த மாதிரியான கண்ணுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற விஷயங்களும் நாங்கள் இதில் கொடுத்துருக்கோம். அதை தாண்டி லென்ஸ் எந்த மாதிரி லென்ஸோடைய நேம்ஸ், லென்ஸோடைய கலர்ஸ், எந்த மாதிரி கண்ணுக்கு எந்த மாதிரி லென்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றதையும் இதில் கொடுத்துருக்கு. அப்புறம் ஹேரோடைய ஸ்ட்ரக்சரை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரோல் கொடுக்குறதா, மிஸ்ஸி ஹேர் ஸ்டைல் கொடுக்குறதா, இது எல்லாமே நம்ம செலக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்குது. அதாவது சீப், கோம்ப், டைல் கோம்ப்னா என்ன, ஃப்ளாட் கோம்ப்னா என்ன, அந்த மாதிரியான டீட்டெயிலும் இதில் இருக்குது. எந்த மாதிரி ஹேருக்கு எந்த மாதிரியான கோம்ப் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றது, ஹேர் ஸ்டைல் எந்த மாதிரி போடணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாரி டிராப்பிங், ஃப்ளவர் மேக்கிங்கும் இதில் இருக்கும். ஹேரோடைய ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சிருந்தால் தான் அவங்களுக்கு ப்ளோ ட்ரை கொடுக்கணுமா, கிரிம்பிங் கொடுக்கணுமா, ஹேரோடைய ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு ப்ளோ ட்ரை கொடுக்கணுமா, கிரிம்பிங் கொடுக்கணுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் சாரி டிராப்பிங், மேக்கப்பில் முக்கியமான ஒரு விஷயம் சாரி டிராப்பிங். சாரி டிராப்பிங்குமே நம்ம இதில் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் ஃபோல்டிங்குமே இதில் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சாரி டிராப்பிங்கை வந்து எப்படி டிஃப்ரெண்ட் டைப்பில் நம்ம சாரி ட்ராப் பண்ணுறது அப்படின்ற ஃபோட்டோஸ் இதில் இருக்குது. இதை வச்சு நீங்கள் வீடியோஸ் வந்து நம்ம யூடியூப்பில் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் கிரியேட் பண்ணி நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் கொடுக்கலாம். இதே மாதிரி புக்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ ஃப்ளவர் மேக்கிங். ஃப்ளவர் மேக்கிங்கில் என்ன மாதிரியான ஃப்ளவர்ஸ்லாம் நம்ம மேக் பண்ணுறது, இது எல்லாமே நாங்கள் மேக் பண்ண ஃப்ளவர் மேக்கிங் தான். அதை எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸு நாங்கள் பண்ணது தான். அதை தான் நாங்கள் இதில் இந்த புக்கில் நம்ம ஃபோட்டோஸாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? சில விஷயங்கள் நம்ம கூகுளில் இருந்து ஃபோட்டோஸோ சில தியரிஸை காப்பி பண்ணியிருப்போம். மற்றது எல்லாமே நம்மளுடைய hair style, flower making, saree draping இது எல்லாமே நம்மளுடைய சென்னை அழகிலேருந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் போட்டதும் நாங்கள் பண்ணதும் தான் இதில் போட்டிருக்கோம். இதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இதே மாதிரி இது வந்து நீங்கள் உங்களுக்கான உபயோகமாக இருக்கும். இந்த புக்ஸ் வந்து ஒரு உபயோகமாக இருக்கும். எதுக்காகனா நாலேஜ் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இன்னும் சில நாலேஜ் தெரியும் போது இன்னும் நம்ம அப்டேட்ஸாக இருப்போம். இப்போ இந்த மேக்கப் புக்கில் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்த்துட்டீங்களா? இப்போ உங்களுக்கு அது தேவை அப்படின்னா நம்ம ஃப்ரீ கோர்ஸில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த புக்கெலாம் ஒன்றும் உடன்பாடு இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு ப்ராடக்ட் நாலேஜ் இல்லை, இதுதான் உண்மை. மேக்கப்பை வந்து ரொம்ப ஈஸியாக நினைக்கிறோம். இப்போ பியூட்டிஷியன் வந்து யாரும் செலக்ட் பண்ணுறது இல்லை, மேக்கப் தான் செலக்ட் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா இதுக்கு நமக்கு ப்ராக்டிஸ் தேவையில்ல. பிறந்ததுலேருந்தே நம்ம மேக்கப் போடுறோம் அப்படின்றதுனால நமக்கு ஐலைனர் வைக்கிறதோ மஸ்காரா வைக்கிறதோ ரொம்ப ஈஸி. அதனால நம்ம இதுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்துடுறீங்க. ஆனால் மேக்கப்பில் வந்த உடனே எது ஃபஸ்ட்டு எது செகண்டுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்காம ஒரு ப்ராடக்டோடைய நாலேஜ், ஐலைனர் மஸ்காரா உங்களுக்கு தெரியும், அது வாட்டர் ப்ரூஃப்னு தெரியும். ஆனால் அது எப்படி வச்சா நல்லாயிருக்கும், அது எந்த ப்ரஷ் எடுத்தால் உங்களுக்கு ரொம்ப அழகாக அந்த ஐலைனர் வரும் அப்படின்ற நாலேஜ் நம்ம தெரிஞ்சிருந்தா தானே அந்த ஐலைனரை அழகாக வைக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்திருக்கோம், அந்த ஸ்பாஞ்சோடைய நாலேஜ் இருந்ததுனா தான் அந்த ஸ்பாஞ்சை எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியும். இல்லைன்னா என்னடா அது மேக்கப் போட்டோம் கேக்கையாக இருக்குது, ஒன்றும் கலரே நல்லா இல்லையே, ஒரு மாதிரி ஷேடோ மாறுதே அப்படின்லாம் உங்களுக்கு தோணுதுன்னா வெறும் ஃபவுண்டேஷனில் மட்டும் ஷேடு மாறுதில்லை, அதில் இருக்க ஸ்பாஞ்சில் என்ன வந்து டிசப்பாயின்மெண்ட் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக உங்களால் மேக்கப் பண்ண முடியும். அதே மாதிரி தான் ப்ரஷஸ்ஸு, ஃபவுண்டேஷன்ஸு, ப்ரைமரு, மாய்ஸ்சரைசரு, இதெல்லாம் என்ன விஷயங்கள் இருக்குது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மேக்கப்பை இன்னும் ஈஸியாக போட முடியும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இதை தேடி தேடி சில விஷயங்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப உபயோகமாக இருக்கும். நம்ம ஸ்டூடெண்ட் சென்னை அழகில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கான இந்த விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும். இப்போ டிப்ளமோ எக்ஸாம் இருக்குன்றதுனால டிப்ளமோ எக்ஸாம் நான் எழுதியே ஆகணுமா அப்படின்னு சில பேர்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் எனக்கு ஃப்ரீ கோர்ஸே போதுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன நாலேஜ் நான் கொடுக்குறேன், அதை யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எழுதணுமா எழுத வேணாமா அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணி. இந்த டிப்ளமோ எக்ஸாம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு, நான் எல்லா சப்ஜெக்ட்லையும் தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு இந்த எக்ஸாமாக இருக்கும். சரிங்களா? எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு சான்றிதழ் நாங்கள் தரமாட்டோம். இன்னொரு விஷயம், இந்த சர்டிஃபிகேஷன்றது government certification, central government certification, international certification, இதுக்கெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதன் மூலயமா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் உங்களுக்கு தர்றது. அதே சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்னா இந்தியா கவர்மெண்ட், இந்தியா ஃபுல்லாமே நீங்கள் அந்த சர்டிஃபிகேஷனை பதிவு செஞ்சுக்கலாம், நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த சர்டிஃபிகேஷன். இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேஷன், அதாவது சென்னை அழகி கொடுக்கக்கூடிய இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேஷன் எப்படி இருக்கும்னா, நீங்கள் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்கும் போயிட்டு நீங்கள் வேலை செய்ய முடியும். அங்கே இருக்கக்கூடிய எம்பசியில் நீங்கள் பதிவு செய்ய முடியும். சொந்தமாக ஒரு பார்லரோ பிஸ்னஸோ பண்ணுறதுக்கு அது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதுதான். சரி, ஓகே. எனக்கு சர்டிஃபிகேட் வந்து வாங்கியே ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. சர்டிஃபிகேஷன் ரொம்ப அவசியம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா ஐப்ரோவோ, ஃபேஷியலோ, ஹேர் கட்டோ, மெகந்தியோ போட போகிறது கிடையவே கிடையாது. ஆனால் நீ படிச்சிருக்கன்ற அங்கீகாரம் எங்கேருந்து கிடச்சிச்சு, நீ படித்து முடிச்சிருக்கன்ற ஆதாரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சர்டிஃபிகேஷன் தான். அப்போ அந்த சர்டிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஆதாரத்தோட வர முடியும். ஒரு டாக்டர் இருக்காங்க, ஒரு டாக்டர் படிச்சிருக்காங்க, 4 இயர்ஸ் செலவு பண்ணி படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேஷன் இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது அவங்க தான் எல்லா ஒர்க்குமே பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது எது காப்பாற்றும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சர்டிஃபிகேஷன் தான் காப்பாற்றும். நான் படிச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்றது. அதுபோல் தான் உங்களுக்கு பியூட்டிஷியன் வந்து ஸ்கின்னை தொட்டு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தவங்க. மற்றவங்களாம் ஸ்கின்னை தொட்டு ஒர்க் பண்ண போகிறது. ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸருக்குலாம் சர்டிஃபிகேஷன் வேணாம், ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் சர்டிஃபிகேஷன் வேணாம். ஆனால் நீங்கள் ஒரு 4 பேருக்கு சொல்லி தரீங்க, டீச்சிங் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது நீ படிச்சுட்டு தான் வந்திருக்கும், உங்கள்கிட்ட முறையான சர்டிஃபிகேட் இல்லைன்னா உங்கள்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்கிட்ட எப்படி இருக்கும்? இதெல்லாம் யோசிங்க. வேணும், எனக்கு இதில் உடன்பாடு இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் நம்ம சென்னை அழகியில் டிப்ளமோ எக்ஸாம் எழுதி, இங்கே நீங்கள் டிப்ளமோ எக்ஸாம் எழுதுறதுக்கும் சில ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் எங்களுடைய ஸ்டூடெண்ட்டாக ஒரு நாள், 2 நாள் இல்லை 1 வீக் 10 டேஸ் ஆகுது எங்களுடைய கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் எங்களுடைய ஸ்டூடெண்ட்டாக இணைஞ்சி நீங்கள் எக்ஸாம் எழுத முடியும். அதர் ஸ்டூடெண்ட்டுக்கு கிடையாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, ஒருவேளை நீங்கள் வேறு இன்ஸ்டியூட்டில் படித்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, என்கிட்ட வேல்யூபிளான சர்டிஃபிகேட் இல்லை, என்கிட்ட வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 டேஸ் 1 வீக் ஆகுது, 3 மந்த் ஆகுது நீங்கள் கோர்ஸை முடிச்சுட்டு தான் இந்த எக்ஸாம் எழுத நாங்கள் அலோவ் பண்ணுவோம். எடுத்த உடனே உங்களுக்கான கொஷின் பேப்பர் அனுப்பி எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். காரணம் என்னென்னா, அந்த நோட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக உங்களுக்கு கொடுத்து அதில் இருக்கிறதெல்லாம் படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் உங்களை நாங்கள் எக்ஸாம் எழுத விடுவோம். அப்படி நீங்கள் எக்ஸாம் எழுதி அதில் கண்டிப்பாக 80%க்கு மேலே நீங்கள் மார்க் வாங்குவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நாங்கள் சொல்கிறோம். காரணம் என்னென்னா, நாங்கள் கொடுக்குற நோட்ஸ்லேருந்து தான் உங்களுக்கான கொஷின் ஆன்சரே வரப்போகுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தவறு செய்கிறதுக்கோ தெரியாமல் எழுதுறதுக்கோ வாய்ப்பே கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயங்கள் கற்றுக்கலாம், இல்லை கற்றுக்காமல் மிஸ் ஆகிருக்கலாம். இப்போ எல்லா இன்ஸ்டியூட்டுமே நல்லவங்க தான், நல்லா தான் சொல்லி தருவாங்க. ஆனால் அந்த கெப்பாசிட்டி எடுத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது பார்த்தீங்களா நம்மக்கிட்ட, அது குறைவாக இருக்கும், அதிகமாக இருக்கும். ஒரு சிலவங்க உடனே அப்சர்வ் பண்ணிக்குவாங்க, ஒரு சிலவங்க அப்சர்வ் பண்ணிக்க மாட்டாங்க. உடனே இதெல்லாம் எனக்கு எங்கள் டீச்சர் சொல்லியே தரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். காரணம் என்னென்னா, அவங்க என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்காங்களோ அந்த சப்ஜெக்டை உங்களுக்கு கரெக்டாக தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த சப்ஜெக்டை எடுத்துகிட்டு இருந்திருக்க மாட்டீங்க. அதனால கூட இந்த சப்ஜெக்டை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் நம்ம சென்னை அழகில் A to Z எல்லாமே பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் உங்களுக்கு யூடியூப்பில் ஃப்ரீயாகவே நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்போ நீங்கள் அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் நோட்ஸ் எழுதுங்க. ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் நோட்ஸ் எழுதுங்க. அது கூட உங்களுக்கான நோட்ஸையும் நாங்கள் தரோம், அதையும் எடுத்துக்கோங்க. ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் இந்த பேட்சில் இல்லை, நம்ம சென்னை அழகி ஸ்டூடெண்ட்டாக இல்லை அப்படின்னா இதுக்கு மேலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு 3 மாதத்துக்கு இடையிலையும் உங்களுக்கு டிப்ளமோ கோர்ஸ் மட்டும் கிடையாது, புது பேட்சும் உருவாகும், இந்த ஃப்ரீ கோர்ஸும் உருவாகும். அந்த ஃப்ரீ கோர்ஸ் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, நம்ம இன்ஸ்டா பேஜும் யூடியூப் பேஜும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஃபாலோ பண்ணலைனாலும் பரவாயில்ல, அதில் தான் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கிளாஸை கம்ப்ளீட் பண்ணலாம்.